ஹலோ உறவுகளே, நான் இப்போ வந்து கோரப்பாய் வாங்க போகிறேன். எல்லாருக்கும் பாய் சீக்கிரமாக பிஞ்சு போயிடுது. இந்த குழந்தைய மூத்திரத்தை பெஞ்சு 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 எல்லாத்தையும் பிஞ்சு கொடுத்துவோம். அதனால் பையனுக்கு பாய் பிஞ்சு போச்சு. அதனால் ஒரு பாய் கோரப்பாய் வாங்கலான்னு கோரப்பாய் அம்மா வாங்க போகிறேன்.
நல்லா இருக்கும். 3 பாய் தான் இருக்குது, சொல்லித்தரேன், எடுத்துக்கிறீங்களா?
அதாவது ஒரே ஒரு எனக்கு பாய் வாங்க, குழந்தை மூத்திரம் பெஞ்சு எல்லாமே
ஒன்று போதுமா?
ஒன்று போதும்.
எவ்வளோ தரீங்க?
ரைட்டெல்லாம் கரெக்டாக
ஹைட்லாம் கரெக்டாக இருக்கும். 350 ரூபா கொடுக்கலாம்.
கலர் இல்லாத அதுலேயே நல்லா ஏந்தெல்லாம் இல்லையா?
அது ஒத்த பாரு லேசு தாங்க இருக்கும். சீக்கிரம் வெள்ளை பாய் போட்டு.
இல்லை, அதுலேயே பெருசெல்லாம் இல்லையா? கலர் இல்லாம
ஆமாம், இதான் கலரில் தான் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக வரும். லைஃப் வரும் உங்களுக்கு. குழந்தைங்க யூஸ் பண்ணது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வெள்ளை பையனா அழுக்கு பிடிக்கும் யூரின் போனால். இதெல்லாம் அப்படியே கிடக்கும் உங்களுக்கு.
இது என்ன, நம்ம 3 மாசத்துக்கு ஒரு தடவை பாய் வாங்குற மாதிரி இருக்குப்பா.
இப்போ இது மாதிரி எடுத்து நல்லா இருக்கும் உங்களுக்கு.
என்ன ரேட்டு? வெறும் கலராக இருக்கேன்னு பார்க்குறேன். என்ன கல்யாணம் பண்ணுறது?
கலர்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வளர்ந்துக்கெல்லாம் போகாது. உங்களுக்கு யூஸ் பண்ணது கரெக்டாக இருக்கும்.
கலர் இல்லாத இருந்தால் நல்லா இருக்கும். வெறும் கலராக இருக்குது. ஏன் பாய் நிறையா வச்சுக்கிறேன், இதை மட்டும் பீஸ் மட்டும் எடுத்து வந்துருக்கீங்க?
விற்க மாட்டோமா?
அதனாலயா?
இது நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டு குவாலிட்டி வெள்ளை பாயோட குவாலிட்டி அதிகம்.
குவாலிட்டி இல்லை நம்மளுக்கு. கலர்னா உடம்புல ஒட்டி தான் நானும் யோசிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒட்டாதும்மா, சும்மா ஒட்டும். ஒரு வாட்டி புது பாய் தான் ஃபஸ்ட் நாள் ஒட்டும். அப்போ அதுக்கு மேலே யூஸ் பண்ண கரெக்டாக இருக்கும்.
நான் புது பாய் ஒட்டும் தானே.
ஆமாக்கு, ஒரு வாட்டி அலசி போடையில கரெக்டாயிருங்க.
ஆ
அலசி போடையில அதில் கரெக்டாயிரும்.
இல்லை,
இது எடுத்துங்களா?
அந்த ஒத்த அந்த பையன் காட்டுங்க பார்க்கலாம்.
அது தாங்காது. அது 2 நாள் கூட தாங்காது உங்களுக்கு.
அப்புறம் ஏன் அதை சேர்த்துருக்கீங்க?
அது சாம்பிளுக்கு நம்ம எடுத்து வர்றது. சிங்கிள் பாரு
லைஃப் இருக்குமா?
தாங்க.
பாய் வாங்கலான்னு வந்தேன். அந்த கலர் பாய் தான் அவர் வச்சிருக்கிறாரு. கலர் பாய் அவரே சொல்கிறாரு, நம்ம படுத்தோன்னா உடம்பெல்லாம் கலர் ஒட்டும், ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் ஒட்டாதுன்னாரு. நம்ம குழந்தையோட போய் கலர் பாயில் படுக்க வச்சு ஒட்டுச்சுன்னா அது ஒரு அலர்ஜி ஏதாச்சும் ஆகும். ஏன்னா எல்லாமே சாயமாக இருக்குது. சாயத்தில் வேண்டாங்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். ஆனால் எப்போ எடுத்துகிட்டு வரான்னு தெரியல. இந்த பாப்பா இருக்காளே வசந்த தமிழ், அவளாச்சும் பரவாயில்ல. ஆனால் அந்த ஜேபி மூத்திரத்தை பேஞ்சு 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 எத்தனை பாய் மாற்றுறேன். 3 மாதத்துக்கு ஒரு பாய் சிரிக்கிறான் பாருங்க. 3 மாதத்துக்கு ஒரு பாய் மாற்றிக்கிட்டு கிடக்கிறேன். மூத்திரம் பேஞ்சு பேஞ்சு அப்படியே கரையாகி என்ன தான் அலசி போட்டாலும் மக்கி போயிடுது சீக்கிரமாக. அதனால சரி அப்படியே பையனுக்கும் ஒரு பாயை வாங்கிடலான்னு பார்த்தேன். ஆனால் அவன் எடுத்துகிட்டு வந்ததே 3 பீஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. 3 பீஸும் கலர் பாயாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் பாய் நம்மளுக்கு இப்போ அர்ஜென்ட்டாக தேவை. எல்லாம் பிச்சு பிச்சுட்டு வருது. அந்த இதை கோரையை பிச்சு பிச்சு பசங்க விளையாடுதுவோ வேற. அதை விளையாடுறாருந்தா தொடப்பத்து குச்சி மாரி அதை பிச்சு பிச்சு ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு இருக்குவோம். அதனால பாயை மாற்றலான்ட்டு இருக்கிறேன். பாப்பா நெக்ஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வரேன்னு இருக்கிறேன்.